தூக்கம் பல பேர் படுத்தா தூங்குறதே இல்லை, அல்லது தூங்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்க, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சமாக ஏழு மணி நேரம் நீங்கள் படுத்திருக்கணும். அது கம்மியாக படுக்கக்கூடாது. அதாவது கண்ணை மூடி படுத்திருக்கணும். நீங்கள் படுத்துட்டு டிவி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பேர் டிவி பார்க்கறது, படுக்கிறது கிடையாது. நீங்கள் படுத்துட்டு மொபைல் பார்த்தீங்கன்னா அதுக்கு பேர் மொபைல் பார்க்கறது, படுக்கிறது கிடையாது. நீங்கள் கண்ணை மூடி ஏழு மணி நேரம் படுத்திருக்கணும். புத்திக்கும் மனசுக்கும் வேலை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க இங்கே எவ்வளோ கொடுத்தோம், அங்கே எவ்வளோ கொடுத்தோம், இங்கே எவ்வளோ கொடுத்தோம், இப்படின்னு புத்தி வந்து அந்த புத்திக்கும் மனசுக்கு வேலை கொடுக்குறவங்க கண்ணை மூடின உடனே தூங்க மாட்டாங்க. அதெல்லாம் ஹோல்சேல் ஆகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகலாம், ஒரு மணி நேரம் ஆகலாம், மூணு மணி நேரம் கூட ஆகலாம். ஆனால் கண்ணை மூடி எத்தனை மணி நேரம் படுத்திருக்கணுங்க? குறைஞ்சபட்சம் ஏழு மணி நேரம். அவங்களுக்கு தூக்கம் தேவையே இல்லைங்க. தூக்கம் தேவையில்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க, அது நோயே கிடையாது. தூக்கம் தேவையில்லைன்னு புரிஞ்சுக்கணும். புத்திக்கு மனசுக்கு வேலை கொடுக்குறவங்களுக்கு தூக்கம் வராது. அவங்க ஏழு மணி நேரம் கட்டாயம் படுத்திருக்கணும், அதுக்கு பேர் ஓய்வு. புரிஞ்சுதாங்க மேடம்? தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மாத்திரைகள் சாப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்காரர் கூட பயங்கர சண்டையாக இருக்கும். தண்ணி அடிக்கிறீங்க, தம் அடிக்கிறீங்க, வீட்டில் டைவர்ஸ் ரேஞ்சுக்கு போயிடும். ஆனால் இவங்க மட்டும் டப்பா டப்பாவாக தூக்க மாத்திரை சாப்பிட்டு இருப்பாங்க. தூக்க மாத்திரை என்ன தெரியுமாங்க? அபீனும் கஞ்சாவும் அதில் தான் தயாரிக்கிறது. நீங்கள் மட்டும் சாப்பிட்டுக்கிறீங்க தூக்க மாத்திரையை. ஆனால் வீட்டுக்காரர் மட்டும் தண்ணி அடித்தா ஏழரை கிளம்புது வீட்டில், டைவர்ஸ் ரேஞ்சுக்கு போயிடுது. ஸோ அப்போ பாருங்கள், தூக்க மாத்திரைகள் சாப்பிட்டுட்டு நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் தூக்கமாக மயக்கமா? மயக்கத்துக்கு தூக்கத்துக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. சாராயம் குடித்தவங்களும் ரோட்டில் வந்து விழுந்து கிடக்குறாங்க, தூங்கிட்டு இருக்காங்களா மயங்கி கிடக்குறாங்களாங்க? என்னங்க என்னங்க மயங்கினா அதை போய் தூக்கம் நினச்சி நான் மாத்திரை சாப்பிட்டு இருக்கேன், நாளுக்கு நாள் டோஸ் அதிகமாகிட்டே போகுதுங்க. அப்போது பாருங்க, உடம்புக்கு வேலை கொடுக்குறவங்க படுத்தா தூங்கிடுவாங்க, படுத்தா தூங்கிடுவாங்க. ஏழு மணி நேரம் படுக்கணும் குறைந்தபட்சங்க. இப்போ தூக்கம் வரலன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, இவங்க வேற ஒன்றும் நான் பண்ண மாட்டேங்க, என் கூட கோயம்புத்தூருக்கு நடந்தே வரணும். தூக்கமே வரலங்கிறவங்க கோயம்புத்தூருக்கு என் கூட நடந்தே வந்தாங்கன்னா அங்கே உட்காந்து ஃபேனை மட்டும் போட்டு நான் பேசுகிறத கேளுங்கன்னு சொல்கிறேன். இப்போ கேட்பாங்களா தூங்கிடுவாங்களா? அப்போ இது ஒரு சயின்ஸ் தானேங்க நான் சொல்கிறது. இது ஒரு அடிப்படை சயின்ஸ். இப்போ நான் சொல்கிற விஷயம் பெரிய விஷயம்லாம் கிடையாதுங்க. ஏதாவது நான் சொல்கிறது ரொம்ப பெருசாக தான் இருக்குதாங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பின்ப வாயை மூடி சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன், கை கால் முகம் கழுவிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன், சமணங்கால் போட்டு சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன், சாப்பிடும்போது சாப்பாட்டை நினச்சி சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன், ஆறு சுவையோடு சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன். தூக்கத்தை பற்றி புரிய வச்சுட்டேங்க. தூக்கத்தை பற்றி புரிய வச்சாச்சுங்க. தூக்கம் தேவையில்லைன்னு புரிஞ்சுனாலே போதுங்க. ஒரு நாளைக்கு உடம்புக்கு வேலையை கொடுத்துருக்க மாட்டீங்க, புத்திக்கு மனசு வேலை கொடுத்துருப்பீங்க. அப்போ நீங்கள் ஏழு மணி நேரம் படுக்கணும், அது கம்பல்சரிங்க. கண்ணு மூடி படுத்துடணும். ஆனால் அன்னைக்கு தூக்கம் கம்மியாக தான் வந்துச்சுன்னா விட்டுருங்க.
ஏன்னா புத்திக்கு மனசுக்கு வேலை கொடுத்துருக்குறீங்க. சில டைமில் போய் எப்படி படுத்துன்னு தெரிய தூங்கிட்டேன் பையன், அப்போ உடம்புக்கு தூக்கம் தேவைப்பட்டிருக்குது. ஸோ குறைந்தபட்சம் ஏழு மணி நேரம் படுத்திருக்கணும். உங்களுக்கு எவ்வளவு தூக்கம் வேணுங்கிறத உங்கள் உடம்பே முடிவு பண்ணிக்கும். தூங்குறதுக்கான சரியான நேரம் இரவு தான். பகலில் தூங்கலாம், முக்கால் மணி நேரத்துக்கு மேலே தூங்காமல் பார்த்துக்குங்க.
டைமிங் நைட் சில பேர் பன்னெண்டு.
இல்லை கண்டிப்பாக பத்துலேருந்து நாலுக்குள்ளே நீங்கள் தூங்கியிருக்கணும். பத்து மணி கம்பல்சரி. பாருங்கள், மூணு மணி அதாவது நாலு மணிக்கு எந்திரிச்சா அவங்க அவர்கள் வந்து ஞானி. அஞ்சு மணிக்கு எந்திரிச்சா அறிவாளிங்க. ஆறு மணிக்கு எந்திரிச்சா அறகுறைங்க. ஏழு மணிக்கு எந்திரிச்சா எருமை. எட்டு மணிக்கு எந்திரிச்சா காட்டெருமை. காட்டெருமைக்கு விடிஞ்சிருச்சா அப்படியெல்லாம் தெரியாதுல்ல, காட்டுக்குள்ளே தானுங்க இருக்கும். அதாங்க காட்டெருமை. ஸோ அப்போ நீங்கள் யாருன்னு முடிவு பண்ணிக்கிங்க. பாருங்கள், நேரமாக எந்திரிச்சிங்கன்னா சுத்தமான காற்று உங்கள் நுரையீரல் உள்வாங்கும். சுத்தமான காற்று, ஓசோன் காற்றுன்னு சொல்லக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எந்த நல்ல காரியம் வேணாலும் பண்ணலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எதையுமே கேலண்டர் நல்ல காரியம் எதுவுமே பார்க்க வேண்டாம், ஜாதகத்தை எதுவும் பார்க்க வேண்டாம், நீங்கள் பாட்டுக்கு பண்ணலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்த நேரம். ஸோ அதனால் கூடுமான வரை தூக்கம் வரலை அப்படின்னா இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. தூங்குறதுக்கான சரியான நேரம் இது ரொம்ப அவசியம். குறிப்பாக இந்த பத்து மணிங்கும்போது அதிகபட்சம் ஒரு பத்தரைக்குள்ளேயாவது படுத்து ஒரு நாலு மணி வரைக்கும் நல்லா தூங்குங்க. நாலு மணிக்கு எந்திரிச்சிருங்க போதுங்க. அதே மாதிரி நேரமாக தூங்குறது தப்பும் கிடையாதுங்க. குழந்தைங்களுக்கு வந்து நேரமாக தூங்குறது தவறு கிடையாதுங்க. சூரியன் அஸ்தமாயிடுச்சுன்னா நம்ம தூங்குறதுக்கான டைம் தான். பட் கரெக்டான டைம் இதாங்க. ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து பாடம் நடத்தும் போது தூக்கம் வருது அப்படிங்கன்னா உடன்பாட்டு உணவுகளை எடுத்துக்கணும். மந்த புத்தியை தரக்கூடிய உணவுகள் எடுத்துக்கூடாது. ரொம்ப சிம்பிளுங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு பிடிக்கலைன்னா தூக்கம் வரும். அவங்களுக்கு பிடிக்கலைன்னா தூக்கம் வரும். ஸோ அப்போ அதை டான்ஸ் ஆடி ஏதோ பாட்டுக்கிட்ட பாடி, தப்பாக எடுத்துக்காதீங்க, அவங்களுக்கு ஆர்வத்தை உண்டு பண்ணுறதுக்காக.